ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் மாத ராசி பலன். ஆனி மாதம். ஆனி மாதத்தில் நிகழும் சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் காரணமாக சில அபூர்வ சேர்க்கைகளும் நடைபெற இருக்கின்றன. சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரிய பெயர்ச்சி காரணமாக குரு ஆதித்ய யோகமும் உருவாகிறது. விசுவாவசு வருடம் ஆனி மாதம் சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. ஆனால் இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மிதுன ராசிக்கு பெயர்ச்சியான நிலையில் ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக இதனால் சில ராசிகள் சாதகமான பலன்களை பெற்று வாழ்க்கையில் எல்லா சிறப்புகளையும் பெறுவார்கள் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஜோதிடத்தில் மாதராசி பலன் மற்ற பலன்களைப் போலவே கிரக ஆதித்ய யோகத்தால் குரு பகவான் சூரியனின் அருளை பரிபூர்ணமாக பெற்று ரிஷபம், சிம்மம் உள்ளிட்ட 5 ராசிகள் பணம், பெயர், புகழ், அதிர்ஷ்டம் என அனைத்தையும் பெற்று வளமாக வாழ்வார்கள் என்று ஜோதிட கணிப்புகள் கூறுகின்றன. அந்த வகையில் ஜூன் மற்றும் ஆனி மாதத்தில் நிகழும் புதன், செவ்வாய், சுக்கிரன் பெயர்ச்சிகள் மற்றும் இதனால் ஏற்படும் கிரக சேர்க்கைகள் பல அரிய ராஜயோகங்களை உருவாக்குகின்றன. ஜூன் மாதத்தில் ஆனி மாதம் பிறப்பில் நிகழும் புதன் மற்றும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக மிதுனத்தில் குரு, சூரியன் மற்றும் புதன் இணைந்து திரிகிரகி யோகம் உருவாக உள்ளது. இது ஜோதிடத்தில் அற்புதமான அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதனால் உருவாகும் யோகங்கள் பல ராசிக்கு அட்டகாசமான பலன்களை கொடுக்க உள்ளது. சில அதிர்ஷ்ட ராசிகள் குறித்து இங்கு தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களின் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆனி மாதம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயண காலத்தில் கடைசி மாதமாக வருவது ஆனி. அதாவது தேவர்களும் உரிய பகல் பொழுதின் இறுதி பகுதி. நம் நாட்டில் நீண்ட பகல் பொழுதினை கொண்ட மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது என்ற கருத்தும் வழக்கில் உள்ளது. பல்வேறு சிறப்பு கொண்ட ஆனி மாதத்தில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்று இந்த பதிவில் பார்க்கலாம். ரிஷபம் ராசி. விஸ்வாவசு வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். உத்தராயணத்தில் 6வது மாதம் கடைசி மாதம் ஆனி மாதம். பொதுவாகவே மகேந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்தே கணிக்கப்படுகிறது. சூரியன் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாதத்தை நிர்ணயம் செய்வோம். இந்த ஆனி மாதத்தில் மேசராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய 3 கிரகங்களும், சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும், கும்பராசியில் சனி, ராகு ஆகிய கிரகங்கள் உள்ளன. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியுள்ளன. நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் வெளிநாட்டு சக்திகள் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு பெயர்ச்சியாகிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இரண்டும் தான் பெரிய கிரக மாற்றமாக உள்ளன. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்தில் உள்ளன. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் 3 நட்சத்திரம் கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். உங்கள் ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரனுக்கு 12ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் இல்லை. சுக்கிரனுடைய காரகத்துவம் என்பது 12ஆம் இடத்தை சாரும். ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல தூக்கம் கிடைக்கும். சுப செலவுகள் உண்டாகும். ரிஷபராசிக்கு ஆனி மாதத்தில் பிற்பகுதியில் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் வருமானம் பெருகும். உத்தியோகத்தில் இருக்கும் ரிஷபராசிக்கு ஆனி மாதம் ஊதிய உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் செய்ய விரும்பினால் அதற்கு சாதகமான காலமாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சம்பள உயர்வு கிடைக்கும். பேச்சில் அதிகாரம் அதிகரிக்கும். உங்களின் புத்தி கூர்மை அதிகரிக்கும். சமயோஜிதமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். தொழில் உத்தியோகம் சிறப்படையும். எடுக்கும் காரியங்கள் எல்லாம் வெற்றியடையும். குரு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார். திருக்கோயில் பணிகளுக்கு நன்கொடை கொடுப்பீர்கள். ராகு கேது உங்களுக்கு அற்புதமான பலன்களை தரப்போகிறது. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு PR கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று வருவதற்கான யோகம் உண்டாகும். ராசிக்கு 8ஆம் அதிபதியான குரு உங்களுடைய 8ஆம் இடத்தையே பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜூன் 15 முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார். தனக்காரகனான குரு தனஸ்தானாதிபதியான புதனுடன் சேர்ந்திருப்பதால் பண வருமானத்துக்கு பஞ்சமே இருக்காது. பேச்சில் நல்ல இனிமை, நளினம் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். ராசிக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இருப்பதால் 12ஆம் அதிபதியே 4ஆம் இடத்திலும் இருப்பதால் பழைய வீடு விற்க வேண்டும் என நினைப்பவர்களுக்கு கண்டிப்பாக பழைய வீடு விற்கும் யோகம் உண்டாகும். சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வைத்து மாத பலன்கள் கணக்கிடப்படுகிறது. ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் பெரிய ஏற்றம் உண்டாகும். புதிய வீட்டின் மூலமாக மிகப்பெரிய லாபங்கள் சம்பாதிக்கும் யோகம் உண்டாகும். தாயின் மூலம் ஏற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. நினைத்த விஷயங்கள் நினைத்த நேரத்தில் இடத்தில் நடக்கும் காலகட்டமாக இருக்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல் அரசு சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். சின்னத்திரை, கலைத்துறை, சினிமாவில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் உண்டாகும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். புதன் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்து 3ஆம் இடத்துக்கு போவதால் புதிய முயற்சிகள், எழுத்து, கலைப்பணிகளில் ஏற்றம் உண்டாகும். ஜூலை 8 முதல் 11ஆம் தேதி வரையிலான சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சிகள், பயணங்கள் எடுக்காமல் இருப்பது நல்லது. அப்படியே செய்ய வேண்டியிருந்தால் அருகில் இருக்கும் சிவன் கோயில்களில் பச்சரிசி நெல்லை கொடுத்து வழிபடுவது நன்மை பயக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.